மாண்புமிகு ஆளுநர் ஸ்ரீ சி.பி. ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த வருடம் ஜூலை மாதம் மகாராஷ்டிரா ஆளுநராக பதவியேற்றார். அவர் ஜார்க்கண்ட் ஆளுநராக ஏறக்குறைய 1.5 ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். தெலுங்கானா ஆளுநராகவும் புதுச்சேரியின் லெப்டினன்ட் கவர்னராகவும் சில காலம் கூடுதல் பொறுப்பை வகித்தவர். 40 வருடங்களுக்கு மேலான அனுபவத்துடன் ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் அவர்கள் நம் அரசியல் மற்றும் பொது வாழ்வின் மரியாதைக்குரிய பெயராக விளங்குகின்றார். 1957ஆம் ஆண்டு மே 4ஆம் தேதி பிறந்த அவர் வணிக நிர்வாகத்தில் இளங்கலை பட்டம் பெற்றவர். ஆர்வமுள்ள விளையாட்டு வீரரும் கூட. டேபிள் டென்னிஸ் கல்லூரி சாம்பியனாகவும் நீண்ட தூர ஓட்டப்பந்தய வீரராகவும் இருந்திருக்கிறார். கிரிக்கெட் மற்றும் கைப்பந்து விளையாட்டை ரசிப்பவர். ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் அவர்கள் America, England, France, Germany, Italy, Spain போன்ற பல நாடுகளுக்கு பயணம் செய்துள்ளார். அவரை ஸ்ரீ சண்முகானந்தா ஃபைன் ஆர்ட்ஸ் அண்ட் சங்கீத சபா சார்பில் நம் சபாவின் தலைவர் டாக்டர் வி. சங்கர் அவர்கள் கௌரவிக்கும் இந்த பொன்னான தருணத்தை நன்றி சார். மேலும் இங்கே வருகை தந்திருக்கும் ஸ்ரீராம் பினான்ஸ் லிமிடெடின் வைஸ் சேர்மன் ஸ்ரீ உமேஷ் ரவங்கரை கௌரவிக்குமாறு டாக்டர் வி. சங்கர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Thank you, sir. அவரைத் தொடர்ந்து நாதசுர சக்கரவர்த்தி டி.என். ராஜரத்னம் பிள்ளை அவர்களின் குடும்ப வாரிசு ஒருவர் நம்மிடையே இங்கே வந்திருக்கிறார். அதாவது ராஜரத்னம் பிள்ளை அவர்களுடைய மகள் வயிற்று மகனான திரு சுப்பிரமணியன் சரவணன் ராஜரத்னம் அவர்கள் இங்கே நம்மிடையே இருப்பது நமக்கெல்லாம் பெரும் ஆனந்தத்தை அளிக்கின்றது. அவரை உங்கள் பலத்த கரவொலியோடு வருக வருக என வரவேற்கின்றோம். அவர் குடும்பத்திலிருந்து ஒருவர் இங்கே வந்து இந்த 126வது பிறந்த நாள் விழா, அதாவது நாதசுர திருவிழாவில் கலந்து கொள்வது நமக்கெல்லாம் மிகவும் ஆனந்தத்தை அளிக்கின்றது. மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் திரு சுப்பிரமணியன் சரவணன் ராஜரத்னம் அவர்களை கௌரவிக்கின்றார்.